பாலிட்டியில் இது ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் தான் இந்த இந்திய விடுதலை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பிரிட்டிஷோடைய பிரதமராக யார் இருந்திருப்பாங்கன்னா கிளாமண்ட் அட்லி அப்படிங்கிறவங்களும், இந்தியாவுடைய அரச பிரதிநிதியாக யார் இருந்திருப்பாங்க அப்படின்னா மவுண்ட் பேட்டன் அப்படிங்கிறவங்களும் இருந்திருப்பாங்க. ஓகேவா? யார் யாரெல்லாம் எந்தெந்த நாட்களில் என்னென்னலாம் சொல்லி இந்தியாவிற்கு விடுதலை வழங்கப்பட்டது அப்படிங்கிறத பார்ப்போம், பார்க்கலாம். எந்தெந்த நாட்களில் சுதந்திர மசோதா அறிமுகம் பண்ணியிருப்பாங்க, அதை ஒப்புதல் பெற்றிருப்பாங்க, அதை சட்டம் வந்து நடைமுறைக்கு வரும், இதெல்லாம் வந்து என்ன பண்ணலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிப்ரவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த கிளாமண்ட் அட்லி அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அன்னைக்கு நாளில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நாங்கள் ஜூன் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், உங்களுக்கு விடுதலை தரோம், இந்தியாவிற்கு நாங்கள் விடுதலை தரோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருப்பார்னா சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட்டு அரச பிரதிநிதி, இந்தியாவுடைய அரச பிரதிநிதி யார்? மவுண்ட் பேட்டனா. மவுண்ட் பேட்டன் ஜூன் மூணில் என்ன பண்ணுறாரு, அவரும் என்ன சொல்கிறாரு, கூடிய விரைவில் நாங்கள் உங்களுக்கு சுதந்திரம் அப்படிங்கிறத நாங்கள் தந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருப்பாருன்னா மவுண்ட் பேட்டன் அப்படிங்கிறவர் சொல்லியிருப்பார். ஸோ இந்த ஜூன் மூணு தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா மவுண்ட் பேட்டன் திட்டம் அப்படின்னு கூட என்ன பண்ணுவோம் நம்ம சொல்லுவோம். இது கூட எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் தான். மவுண்ட் பேட்டன் திட்டம் அப்படிங்கிற நாள் எந்த நாள் அப்படின்னா ஜூன் மூணு. ஸோ வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஸோ அதையும் வந்து என்ன பண்ணால் நோட் பண்ணிக்கோங்க. ஜூன் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தான் என்னென்னா மவுண்ட் பேட்டன் திட்டம். ஓகேவா? அப்போ பிப்ரவரி இருபதுல தான் என்ன சொல்லியிருப்பார் கிளாமண்ட் அட்லி, நாங்கள் ஜூன் முப்பது உங்களுக்கு விடுதலை தர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஜூன் மூணு மவுண்ட் பேட்டன் திட்டம் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இப்போ இவர் என்ன சொல்றார், அரச பிரதிநிதி, இந்தியாவோட அரச பிரதிநிதி என்ன சொல்லிட்டாரு, நாங்கள் சுதந்திரம் அப்படிங்கிறத தரோம்னு சொல்லிட்டாரா? அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், மசோதா தாக்கல் பண்ணணும், அரசுடைய ஒப்புதல் பெறணும், நடைமுறைக்கு வரணும். இதை தானே நம்ம இப்போ இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம டீட்டெயிலாக என்ன எங்கே படிப்போம் அப்படின்னா மத்திய அரசு அப்படிங்கிற டாப்பிக்கில் படிப்போம். இப்போ ஜூன் ஜூலை நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திர மசோதா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அறிமுகம் பண்ணுறாங்க. என்னைக்கு? ஜூலை நாலு. இந்த டேட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஜூலை பதினெட்டு, ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இங்கே தான் என்ன பண்ணுறாங்க, அரசு வந்து ஒப்புதல் கொடுக்குது. அரசின் ஒப்புதல் எப்போ பெறுறாங்க அப்படின்னா ஜூலை பதினெட்டாம் தேதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பெறுறாங்க. ஆகஸ்ட் பதினஞ்சு அஸ் யூஷுவல் எல்லாத்துக்குமே தெரிகிற ஒரு விஷயந்தான். ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நடைமுறைக்கு வருது. ஓகேவா? அப்போ இந்திய விடுதலை சட்டம் அப்படிங்கிறது ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தான் என்ன பண்ணுறாங்க நமக்கு கிடைக்கிது. ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட்ஸுமே என்னென்னா நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கணும். இது எல்லாமே என்ன பண்ணிக்கணும், நோட் பண்ணி வச்சுக்கணும். இந்திய சுதந்திர இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலாக யார் இருந்திருப்பாங்க, அது எப்படி எப்படி நம்மளுடைய இந்தியர்களே தான் நம்மளை ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் கூட நம்மளை ரூல் பண்ணாங்களான்னு கேட்டால் கிடையாது. சுதந்திர இந்தியாவுடைய முதல் கவர்னர் ஜெனரலாக யார் இருந்திருப்பாங்கன்னா அரச பிரதிநிதி கூட சொல்லிக்கலாம். புக்கில் கவர்னர் ஜெனரல் அப்படிங்கிற வார்த்தையை தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. யாருன்னா மவுண்ட் பேட்டன். இவர் எந்த வருஷத்தில் நம்மளை ரூல் பண்ணியிருப்பார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் நம்மளை ரூல் பண்ணியிருப்பார். ஓகேவா? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து நாப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் ராஜகோபாலாச்சாரி, ராஜாஜின்னு சொல்லுவோம்ல, அவர் என்ன பண்ணியிருப்பாரா நம்மளை வந்து ஆட்சி பண்ணியிருப்பார். இதை விட இதோட என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கவர்னர் ஜெனரல் அப்படிங்கிற பதவி வந்து என்னென்னா இல்லாமல் போயிட்டு குடியரசு வந்ததுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு குடியரசு தலைவர் சாரி குடியரசின் இந்தியா குடியரசு ஆனதுக்கப்புறம் ஜனாதிபதியுடைய பங்கு அப்படிங்கிறது என்ன ஆயிடுச்சுன்னா ஆயிடுச்சு. அப்போ ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்தியாவுடைய ஜனாதிபதியாக யார் இருப்பாங்கன்னு கமெண்ட்டில் வந்து என்ன பண்ண.